மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, உலகில் பிறக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹு தஆலா சில நாட்களை வரையறுத்து வைத்திருக்கிறார். இத்துணை நாட்கள் அல்லது இத்தனை வருடங்கள், இவ்வளவு காலங்கள் இவன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று அல்லாஹ்வினால் வரையறுத்து வழங்கப்பட்டிருக்கிறார். இறைவன் வரையறுத்த அந்த காலம் முற்று பெறுகிற பொழுது அவனுடைய வாழ்வு, உலக வாழ்வு முடிந்து மறுமை வாழ்வு துவங்கி விடுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்வு என்பது துனியாவில் முடிந்து விடுகிறதே தவிர அது ஒட்டுமொத்தமாக முடிந்து போனது என்று கிடையாது. அதற்கு பிறகு ஒரு வாழ்வு ஆரம்பமாகிறது கபரில் இருந்து. எனவே ஒவ்வொரு நாளும் முடிகிற பொழுது என்னுடைய ஆயுளின் ஒரு பகுதி முடிந்து போனது என்ற உணர்வு நமக்குள் வர வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நம்மை விட்டு செல்லும் பொழுது, நம்மை கடந்து செல்லும் பொழுது, அதை நாம் கடந்து வருகிற பொழுது என்னுடைய ஒட்டுமொத்த ஆயுளிலிருந்து ஒரு நாள் குறைந்து போனது, என்னுடைய ஒட்டுமொத்த உயிர் வாழ்தலிலிருந்து ஒரு வாரம் போனது, ஒரு மாதம் போனது, பத்து வருடம் போனது, அறுபது போனது என்று என்ற முடிவுக்கு நாம் வர வேண்டும் என்று இஸ்லாம் நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லும். அதே போல கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, மரணப்பிடியிலிருந்து தப்பித்துக் கொண்டதாக எந்த ஒரு சான்றும் எந்த ஒரு வரலாறும் இதுவரைக்கும் இல்லை, இனி கியாமத்து வரைக்கும் கிடையாது. யாராவது மரணத்திலிருந்து தப்பித்திருக்கிறார்களா? நாம சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்னு சொன்னா, இவர் வந்து அப்படி இப்படி இருந்தார் ஹஸ்ரத், நாங்கள் நாலஞ்சாறு பேர் சேர்ந்து இவருக்கு உணர்வே இல்லை, ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தோம், மருத்துவரும் பல்சு பார்த்தார், அதை செஞ்சார், இதை செஞ்சாரு, இவரால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு மருத்துவரே சொல்லிட்டாரு. ஆனால் என்னவோ தெரியவில்லை, இவர் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இப்பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்படித்தான் நம்மால் சொல்ல முடியுமே தவிர, அதாவது மருத்துவர் கைவிட்டு விட்டார், மருந்து மாத்திரைகள் கைவிட்டு விட்டது, ஆனால் அல்லாஹ் ஒரு நேரம் முடிவு செய்தானே, அல்லாஹ் கைவிடல அவரை. அதனால் அந்த காட்சியும் அவர் அவர் மீண்டும் அவர் உயிர் வாழ்தல் என்பதை நாம் சொல்லும் பொழுது இவர் மரணிச்சு வந்திருக்கிறார்னு சொல்லுவோம். ஆனா மரணித்து உலகத்தில் உயிர் வாழ்ந்தவர் எவருமே இல்லை இது வரைக்கும். மரணத்தை வென்றவர் யாருமே இல்லை நல்லோர்களே. நமக்கு நான் நாம் தெரிந்த விஷயம்தான். உலகத்திலே மிக நீளமான ஆயுளை பெற்ற நபிமார்களில் ஒருவர் தான் ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்தார்கள். அந்த திருப்பணியை மட்டும் அவர்கள் எவ்வளவு காலம் செய்தார்கள் என்றால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அல்ஃபசனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா, ஆயிரம் வருடங்களுக்கு ஐம்பது வருடம் குறைவாக அப்படின்னு பேசுறான். அப்படின்னா தொள்ளாயிரத்து ஐம்பது வருஷம் மக்கள் மன்றத்தில் நின்று அல்லாவின் பக்கம் வாருங்கள், வேதத்தின் பக்கம் வாருங்கள், மறுமையின் பக்கம் வாருங்கள், ஆகிரத்தின் பக்கம் வாருங்கள் என்று மக்களை அழைத்தார்கள். ஆனா ஈமான் கொண்டது சொற்பமான நபர்கள் தான், எண்பது அல்லது எண்பத்தி சில்லற, அவ்வளவுதான்.
அப்ப ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது வரலாறு குறிப்பிடுகிறது, ஒரு ஆயிரம் ஆண்டுகள் அதிகமான காலங்கள் இந்த உலகத்திலே ஒரு நபி வாழ்ந்திருக்கிறார்கள். ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களது உயிரை கைப்பற்ற வந்த மலக்குல் மௌத் அவர்களை நெருங்கி, யா நூஹ் யா அக்பர் அல் அம்பியா வயா வயா தவீல் அல் உம்ரி வயா மஜாபத் தஅவதி கைஃப ரஅய்து துன்யா. நூஹ் அவர்களே, நீளமான வயது கொடுக்கப்பட்டவர்களே, நான் சுருக்கமா சொல்றேன், நீளமான வயது கொடுக்கப்பட்ட நபியே, நீங்கள் உலகின் வாழ்வை எப்படி சந்தித்தீர்கள்? உலகத்தின் வாழ்வு எப்படி இருந்தது? அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? கைஃப ரஅய்து துன்யா, உலக வாழ்வை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. யாரு? மலக்குல் மௌத், உயிர் வாங்குபவர். அப்ப கால அவங்க சொன்னாங்க, மிதுலு ரஜுலின் புனிய லஹு பைத்து லஹு பாபானி ஃபதகல மின் வாஹிதின் வஹரஜ மினல் ஆஹரி. நான் இந்த உலகத்தை இரண்டு வாசல்கள் கொண்ட இடமாக காணுகிறேன். அதாவது இரண்டு வாசல்கள் கொண்ட வீடாக நான் பார்க்கிறேன். ஒரு வாசல் வழியாக நுழைகிறான், அதாவது அவன் பிறக்கிறான், மறுவாசல் வழியாக அவன் சென்று விடுகிறான், மரணித்து விடுகிறான். இப்படித்தான் நான் உலகத்தை பார்த்தேன் என்று ஹதரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸில் காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். உலகம் அப்படித்தான் இல்லையா? நம்மை பெற்றெடுப்பதற்கு பெற்றோர்கள் அவ்வளவு சிரமப்படுவார்கள். சிலர் திருமணம் முடித்த ஒருவரிடத்திலேயே குழந்தை கிடைத்துவிடும், சிலருக்கு பல வருடங்கள் ஆகியும் கிடைக்காது, சிலருக்கு பல வருடங்கள் கிடைத்து கிடைக்கும், சிலருக்கு மரணம் வரைக்கும் குழந்தையை கிடைக்காது. ஆக எப்படியோ குழந்தையை சிரமப்பட்டு இருவரும் பெற்றெடுக்கிறார்கள். குழந்தையை பெறுதல் என்பது தாய்க்கு மட்டும் சிரமம் அல்ல, தந்தைக்கும் ஒரு வகையில் சிரமம்தான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்ப இருவரும் சேர்ந்து பெரும் சிரமப்பட்டு குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். ஒரு வாசல் வழியா பெற்றெடுக்கிறாங்க, இன்னொரு வாசல் வழியா போயிடும். நல்லோர்களே, இன்று நம்மவர்களில் யாருக்காவது திடீர்னு மரணம் வந்துருச்சு அப்படின்னா உடனே நாம் என்ன சொல்லுவோம்? என்னாச்சு, என்னாச்சு, ஏதாச்சு, என்னங்க ஆச்சு, நல்லா தானே இருந்தாரு? காரணத்தை கேட்போம். ஏன் மரணித்தார்? நன்றாகத்தானே பேசினார், நன்றாகத்தானே உண்டார், நன்றாகத்தானே என்னிடத்தில் பயணம் செய்தார் என்றெல்லாம் சொல்லிவிட்டு காரணம் கேட்போம். எப்படி மரணித்தார், எப்படி மரணித்தார்? அவர் எப்படி மரணித்தால் உனக்கு என்ன? காரணம் கேட்டு என்ன செய்ய போறோம்? சில பேர் சொல்லுவாங்க, தீதார் நான் பார்க்கறதுக்கு முன்னாலேயே தூக்கிட்டு போயிட்டாங்க, நீ வந்து என்ன செய்ய போற?
நீ அங்கிருந்து வந்து என்ன செய்ய போற? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்ப என்னமோ இவர் இவர் வர்றதுக்கு முன்னால அவங்க கொண்டு போய் தஃபன் செஞ்சது ஒரு பெரிய மாபாத குற்றமாக இன்று மன்றத்தில் மக்கள் மன்றத்தில் பேசப்படுகிறதா இல்லையா? கடைசி நேரத்தில் கூட பார்க்க முடியல. அவர் வாழக்கூடிய காலங்களில் நீ அவருக்கு என்ன செய்தாய், என்ன பணிவிடை செய்தாய்? எதுவுமே செஞ்சிருக்க மாட்டான். ஆனா கடைசி நேரத்துல பார்க்கலாம், ஒவ்வொரு இடங்களையும் நடக்குது. ஜனாசாவை கொண்டு வந்து வச்சு ஜனாசா தொழுது நடந்து முடிஞ்ச உடனே பாக்குறீங்களா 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 பாக்குறீங்க, என்ன பாக்குறீங்களா? பார்த்து என்ன செய்யறது சொல்லு? பார்த்து என்ன செய்ய போற? உயிர் கொடுக்க போறியா? துவா தான் செய்ய முடியும். பார்க்கறதுனால என்ன கிடைக்க போகுது? ஜனாசாவில் கலந்து தொழுதால் நன்மை, ஜனாசா கூட போனா நன்மை, ஜனாசாக்கு நீ ஹிதமத்து செஞ்சா நன்மை. உன்னுடைய வாப்பா இறந்துட்டாங்க, நீ குளிப்பாட்டு, குளிப்பாட்டுறதுக்கு இன்னொரு ஆளை கொண்டு வந்து நிறுத்துவான். கடைசியில நான் வர்றதுக்கு முன்னால் ஜனாசா தஃபன் பண்ணிட்டாங்கன்னு குறை பேசுவான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருகிற தகவல், என்ன செய்தால் என்ன, என்ன செய்யாவிட்டால் என்ன, என்ன காரணம் உனக்கு வேணும், அவருடைய மரணத்துக்கு என்ன காரணம் வேணும்? எந்த காரணம் சொன்னாலும் அந்த காரணம் உண்மை அல்ல. திடீர்னு இருந்தாருங்க, நெஞ்ச பிடிச்சாரு, சரிஞ்சிட்டாரு. அவர் கொஞ்ச நாளா அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு, வஃபாத் ஆயிட்டாரு. அவர் கொஞ்ச நாள் கிட்னி பிரச்சனை இருந்துச்சு, வஃபாத் ஆயிட்டாரு. அவர் கொஞ்ச நாள் இந்த மாதிரி வியாதி இருந்துச்சு, வஃபாத் ஆயிட்டாரு. இதெல்லாம் காரணம். இதுவெல்லாம் அல்லாஹ்விடத்தில் உண்மையானதல்ல. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஒருவன் உலகத்தில் பிறந்தாலே, மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுது? ஒருவன் உலகத்தில் பிறந்தாலே அவனுக்கு மரணம் என்பது உண்டு, முடிவாயிருச்சு. தாயினுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து நாம் வெளியே வரும் பொழுது மரண தேதியை குறித்து விட்டு தான் வருகிறோம். யாருக்குமே மரணம் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புறது இல்லை. அங்கிருந்து பிறக்கிற தேதியும் மரண தேதியும் இடைப்பட்ட வாழ்வு எப்படி நல்லவனா கெட்டவனா எல்லா விஷயத்தையும் முடிச்ச பிறகுதான் அல்லாஹ் தாலா அங்கிருந்து வெளியாக்குறான். அப்ப உலகத்தில் ஒருவன் பிறந்தாலே அவனுக்கு மரணம் என்பது உண்டு. அது மாற்று கருத்து மறுபரிசீலனைக்குரியது அல்ல. இதை விட வேறு காரணம் என்ன வேண்டும் நல்லோர்களே? சொல்ல வருவது, மரணம் உண்டு என்று தெரிந்த, அறிவு படைத்த, படித்த, தன்னை அறிவாளி என்று சொல்லுகிற, தன்னுடைய பெயருக்கு பின்னால் பல பட்டங்களை சேர்த்துக் கொள்ளுகிற, நான் தான் அறிவாளி என்று பிதற்றுகிற சில பட்டதாரிகளை பார்க்கிறோம். எல்லா பட்டதாரிகளையும் சொல்லல, தப்பா நினைச்சுக்காதீங்க. படிச்சவங்களை பூரா அடுத்து திட்டாருங்க போறீங்க, அப்படி அல்ல. அதாவது மரணம் உண்டு என்று அவனுக்கு தெரியும். மரணம் உண்டு என படிச்சிருக்கிறான், அறிவாளி, தன்னை பட்டதாரி என்கிறான், நான் நுனியாக்கி ஆங்கிலம் பேசுவேன் என்கிறான்.
மக்கள் இப்படி ஒரு தவறான ஒரு சிந்தனையும் இருக்குது. ஆங்கிலம் தெரிஞ்சவங்களும் அறிவாளியும்பாங்க. ஏங்க அது ஒரு மொழிங்க, அது அவ்வளவுதான். அப்ப ஆலிம் சாக்கெல்லாம் சொல்லணும், அரபி தெரிஞ்சவங்க தான் அறிவாளி அப்படின்னு. அது ஒரு சுபான், அது ஒரு மொழி, அவ்வளவுதான் இல்லையா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருவது, தன்னை படித்தவன் என்கிறான், தன்னை தனக்குத்தான் எல்லா அறிவும் இருக்கிறது என்று சொல்லுகிறான். ஆனால் மற்றவர்களை பார்க்கும்போது எப்படி பார்ப்பான்? திருடர்களை பார்த்ததை போன்று பார்ப்பது. அதாவது ஒரு மனுஷன் தொழுகிறான்னு வைங்களேன், அரைகுறையா தொழுகிறான் விட்டுருங்க. ஒரு மனுஷன் நோன்பு வைக்கிறான், அரைகுறையா வைக்க வைக்கிறான் விட்டுருங்க. ஒருத்தன் ஹஜ்ஜுக்கு போன அரைகுறையா செஞ்சுட்டு ஒடியாந்துட்டான் விட்டுருங்க. ஜகாத்து கொடுத்தான் கொடுக்கல, இது அல்லாஹ் பெரும்பாலும் பார்க்கறது இல்லை. இது அல்லாஹ் பெரும்பாலும், ஆனா இதெல்லாம் குற்றம். அரைகுறையாக தொழுவதும், விட்டு விட்டு தொழுவதும், ஹஜ்ஜை அரைகுறையாக செய்வதும் அல்லது ஹஜ்ஜு செய்யாமல் இருப்பதும், இதுவெல்லாம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை. ஹுகூக்குல்லாஹ். இது அல்லாஹ் தாலா ஒரு நேரத்தில் மன்னிச்சிருவான், மன்னிக்கலாம். அல்லாஹ் பிரியப்பட்டால் மன்னிப்பான், வேறு விஷயம். ஆனா அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை மன்னிக்கிறது இல்லை. ஒண்ணு ஷிர்க் அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லை. இன்னொன்னு என்ன தெரியுமா? நாம எல்லாம் விளங்கி வச்சிருப்போம், ஷிர்க்கு தான் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இல்ல, ரெண்டாவது ஒண்ணு இருக்குது. என்ன? நீ பிற அடியார்களுக்கு செய்த தீவினையை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அவர் காலில் விழுந்து மன்னிப்பு தேடுன்றுவான். அவர் மன்னிச்சா நான் மன்னிச்சேன் அப்படிமா அல்லாஹ். அவ்வளவுதான். சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றான். ரெண்டு பாவத்தை எல்லாம் பண்ண, ஒண்ணு ஷிர்க் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இன்னொன்னு என்னன்னு சொன்னா ஹுகூகுல்லாஹ், ஹுகூகுல் இபாத், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அடியார்கள் சம்பந்தப்பட்ட மானம், மானம் சம்பந்தப்பட்ட விஷயம், அவர்கள் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், அவர்களது உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா மரணம் உண்டு என்று சில பட்டதாரிகளுக்கு தெரிகிறது. இருந்தாலும் என்னாச்சு? மற்றவர்களை பார்க்கும் பொழுது இளக்காரமாக பார்ப்பது, ஏளனமாக பார்ப்பது, என்னமோ இவர் தான் உயரத்தில் உட்கார்ந்த மாதிரியும் இவருக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரியும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, அடியார்களிடத்தில் பழகக்கூடிய முறையை நீ ஒழுங்காக படித்தால்தான் நீ பட்டதாரி. இன்னைக்கு இருக்குதா இல்லையா? நான் கூடுதல் குறைவா பேசிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் நீங்க பார்க்கலாம், அவர் படிச்சு பெரிய பட்டம் வாங்கிட்டார் அப்படின்னு அவர் சொல்றதெல்லாம் கேட்க முடியுமா? முட்டாள்தனத்திலேயே ஆகப்பெரிய முட்டாள்தனம் என்ன தெரியுமா? நான் சொல்றதை நீங்க கேட்டு நடக்கணும்னு நினைக்கிறதா முட்டாள்தனம். நான் பேசுறேன் பாத்தீங்களா, குர்ஆன் ஹதீஸ் எதுவாக இருந்தாலும் சரி, நான் சொல்றதை அப்படியே நீங்க அச்சு அச்சு பிசகாமல் அப்படியே நடக்கணும் அப்படின்னு நான் நினைச்சா என்னைய போல முட்டாள் உலகத்துல யாருமே இல்லை. அதே போலதான் நம்முடைய வீட்டு பிள்ளைங்களும். இது ஊர் உலக மக்களுக்கு இல்லை, நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறதே தப்பு முதல்ல. ஆனா என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, நான் பட்டதாரி, நான் நிறைய பட்டம் வாங்கியிருக்கேன், என் பேரை போட்டு நிறைய பட்டத்தை போட்டிருக்கிறேன், எனக்கு அறிவு நிறைய இருக்குது, எல்லாரும் எனக்கு தான் கீழே இருக்கணும், நான் சொல்றது கட்டுப்படணும் அப்படின்டா நீ யாரு முதல்ல?
கேட்போமா கேட்க மாட்டோமா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நீ அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டால், நீ பிரதமர் என்று உன்னை அடையாளப்படுத்தினால், நீ சிஎம் என்று அடையாளப்படுத்தினால், நீ சொல்வதை கேட்க வேண்டும் என்ற நிலை யாருக்கு? யாருக்கும் கிடையாது. நேர்மையா இருந்தால் தான் கேட்க முடியும், யாரா இருந்தாலும் சரி. நீ பெத்த பிள்ளையாக இருந்தாலும் நீ ஒழுங்கா சொன்னாதான் செய்வான், இல்லையா? கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருகிற தகவல் என்னவென்று சொன்னால், மரணம் உண்டு என்று இது போன்ற படித்தவர்களுக்கு தெரியும், மரணம் உண்டு என்று தெரியும். இருந்தாலும் எத்தனையோ மரணத்தை சந்தித்திருக்கலாம், எத்தனையோ மரணங்களில் கலந்திருக்கலாம், தாய் தந்தையரை கொண்டு போய் புதைத்திருக்கலாம், தஃபன் செய்திருக்கலாம். எல்லாம் தெரிஞ்சாலும் கூட என்ன நடக்குதுங்க? மரணத்தை மறந்த நிலை, அதை கண்டுகொள்ளாத நிலை. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ மரணத்தை நினைவு கூர்ந்து கொண்டே இரு. நீ மரணத்தை நினைவு கூற மறந்தால் உலகத்திலேயே மூழ்கி போய் விடுவாய். நீ மனிதர்களிடத்தில் மனிதர்களால் மதிக்கப்படாதவனாக மாறிவிடுவாய். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் இங்கு சொல்ல வருகிற தகவல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தரக்து ஃபீக்கும் வாயிலீன், தரக்து ஃபீக்கும் வாயிலீன், நான் உங்களிடத்தில் இரண்டு உபதேசிகளை விட்டு செல்கிறேன். பெருமானார் சொன்னாங்க. அது என்ன? நாத்திகன் ஒசாமித்தன். ஒன்று பேசும் உபதேசி, இன்னொன்று மௌன உபதேசி என்றார்கள். நாத்திகன் பேசும் உபதேசி, இரண்டாவது ஒசாமித்தன் மௌன உபதேசி. அது என்ன? அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன் நாத்திகுல் குர்ஆன், பேசும் உபதேசி குர்ஆன் ஆகும். இரண்டாவது உபதேசி ஒசாமித்துல் மௌத், மௌன உபதேசி யார் தெரியுமா? அதுதான் மரணம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இரண்டு உபதேசியும் எல்லா மனிதர்களிடத்திலும் ஒட்டி கொண்டுதான் இருக்கிறது. குர்ஆன் பேசுகிற உபதேசி, குர்ஆனை திறந்து வச்சீங்கன்னு சொன்னா குர்ஆன் உங்களோட பேசும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நமக்கு டைரக்ஷன் கொடுத்துட்டே இருக்கிறான். நீ இப்படி நடக்கணும், இப்படி செய்யணும், இதை செய்யணும், அதை செய்யணும், அதை செய்யக்கூடாது, எல்லாம் சொல்றான். அல்லாஹ் சொல்லாத எதுவுமே இல்லை. ஒரு வீட்டு கதவை திறந்து உள்ள போறதுல இருந்து நீ வெளியே வர்ற வரைக்கும் எப்படி விருந்து கொடுக்கணும், யாரிடத்துல எப்படி பேசணும், அரசியல்னா என்ன, அது எவ்வளவு புனிதமானது, நீ எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிற, அல்லாஹ் எல்லாம் சொல்றான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, இரண்டாவது உபதேசி மவுத், அது மௌன உபதேசி. ஆனா மரணம் வராமல் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. மரணத்தை வென்றார் இந்த உலகில் எவருமே இல்லை. இந்த இரண்டும் நம்மோடு ஒட்டி கொண்டுதான் இருக்கிறது. இந்த மனிதன் உருப்ப உருப்படியான நிலையில் வாழ்வதற்கு இந்த இரண்டு உபதேசிகளுமே போதும்.
மரணத்தை நினைச்சாலே, மரணத்துக்கு பிறகு என்னென்ன நடக்குது அப்படின்னு நினைச்சாலே இந்த மனுஷன் நிச்சயமாக இறைவனை பயந்து வாழுகிற நிலை உடையவனாக மாறிவிடுவான். அதனாலதான் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் நீங்கள் மரணத்தை அதிகமாக நினையுங்கள். சும்மா சொல்லல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இன்னைக்கு நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, துனியாவில் நான் நான் வாழ்வதற்காகவும் துனியாவில் நான் வாழ்வதற்காகவும் என் மனைவி சுகபோகமாக இருப்பதற்காகவும் என் பிள்ளைகள் சுகபோகமாக இருப்பதற்காகவும் நான் காசு பணங்களை சேர்த்து வைத்திருக்கிறேன், சொத்து பத்துக்கள் வாங்கி வச்சிருக்கிறேன், இங்கேயும் வாங்கி வச்சிருக்கிறேன், பக்கத்துலையும் வாங்கி வச்சிருக்கிறேன், தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல வாங்கி வச்சிருக்கிறேன், மாடா மாளிகை கட்டி வச்சிருக்கிறேன். இந்த உலகத்தில் நான் சுகபோகமாக வாழ்வதற்கு அனைத்தையும் செய்து வைத்திருக்கும் நான், மரணம் என்று ஒன்று இருக்கிறது, அந்த மரணத்துக்காக வேண்டி நான் எதை செய்தேன்? மலக்குல் மௌத் வந்து விட்டார் என்று சொன்னால் அவர் வெயிட் பண்ண மாட்டாரு, எல்லாருக்கும் தெரியும். எங்கேயாவது மலக்குல் மௌத் வந்து நான் உன்னை உயிர் வாங்க வந்திருக்கிறேன்னு சொல்லும் பொழுது கொஞ்ச நேரம் உட்காருங்க, நான் டீ குடிச்சிட்டு வரேன்னு சொல்லி யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? லா யஸ்தாஹிரு ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமுன். ஆரம்பமாக நான் ஓதி காண்பித்த வசனம் தான் சொல்லுது. கண் இமைக்கும் நேரம் கூட என்ன செய்ய முடியாது, அந்த மலக்குல் மௌத் தாமதிக்க மாட்டார். அந்த அஜல் வந்து விட்டால், நேரம் வந்து விட்டால் அப்படியே தூக்கிட்டு போயிடுவார். நீ பிரியப்பட்டாலும் சரி, பிரியப்படாமல் இருந்தாலும் சரி. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சன நேரம் கூட அந்த மலக்குல் மௌத் தாமதிக்க மாட்டார். அப்ப அப்படி இருக்கும் பொழுது உலகில் நான் வாழ்வதற்கு எல்லா சௌகரியங்களையும் செய்து வைத்தேன், பிறகு மரணம் என்று என்பது ஒன்று வந்துவிட்டால் கபருக்கு நான் சென்று விடுவேன், அங்கு நிம்மதியாக இருக்க நான் இந்த துனியாவில் எதை செய்திருக்கிறேன், எதை சேமித்திருக்கிறேன்? ஒவ்வொரு அடியார்களும் எண்ண வேண்டுமா தினந்தோறும். கபர் என்பது இது போன்று விளக்குகள் போடப்பட்ட இடம் அல்லவே, அது இருட்டிலும் இருட்டல்லவா? அந்த இருட்டை வெளிச்சமாக்குவதற்கு நான் எதை செய்திருக்கிறேன் துனியாவில்? மனைவி வாழ்வதற்கு காசு பணங்களை சேமித்து வைத்திருக்கிறேன், பிள்ளைகள் பல பல தலைமுறைக்கு வாழ்வதற்கு பணங்காசுகளை சேர்த்து வைத்திருக்கிறேன், மாடா மாடியை கட்டி நான் சொகுசா வாழ்ந்திருக்கிறேன். ஆனா கபரில் விளக்கேற்றுவதற்கு நான் எதை செய்தேன்? கபர் விசாலமாவதற்கு நான் எதை செய்தேன்? கபரில் உள்ள வேதனையிலிருந்து என்னை பாதுகாக்க நான் எதை செய்தேன்? துனியாவில் வருகிற வேதனையிலிருந்து பாதுகாப்பதற்கு நான் எத்தனையோ விஷயங்களை செய்த நான். கபரு என்பது புழுக்களின் வீடு, பூச்சிகளின் வீடு. சல்லல்லாஹு சொல்லித் தர்றாங்க. சொல்லித் தர்றது யாரு? அந்த கபரு சொல்லுமா, நான் புழுவின் வீடு, பூச்சிக்களின் வீடு, உன்னை நெருக்கு உன்னை நெருக்குவேன், உனக்கு வேதனை கொடுப்பேன். கபரு ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கிறது, அதை நான் செவிமடுக்கிறேன். நீங்கள் செவிமடுத்தால் யாரோடும் யாரும் பேச மாட்டீர்கள் என்றார்கள் சொல்லார்கள்.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்கள், இந்த மரணத்தின் சிந்தனையை நாம் தொலைத்ததன் விளைவுதான் தன்னை படித்தவன் என்று சொல்லப்படுகிற, நான் தான் அறிவாளி என்று சொல்லுகிற, ஆனா இப்படிப்பட்ட எப்படி தெரியுமா இருப்பான்? வெளியே எப்படி இருப்பான், ஆனா வீட்டுல எப்படி இருப்பான் தெரியுங்களா? வெளியே தான் தன்னை பெருசா காமிச்சிக்கிட்டு இருப்பான், நான் படிச்சவன் அப்படி இப்படி எல்லாரும் ஏன் பேச்ச கேட்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா வீட்டுக்குள்ள போய் பார்த்தா தான் தெரியும் வீட்டுல எலி. இன்னொன்னு சொல்லுவாங்க வெளியே புலி, வெளியே புலியும் கிடையாது இவன். வெளியே எப்படி தெரியுமா? நிஃபாக், முனாஃபிக்தனம், மறைந்திருந்து செயல்படுவது. ஒரு பத்து பேரை வச்சுக்கிறது, பத்து பேரை தூண்டி விட்டுட்டு கைகட்டி வெளியே போவார். மரணம் வருமா வராதா? வரும் என்று தெரியும் அவனுக்கு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருவது நான் சொல்ல வருவது வீட்டம்மா இவர் பேச்சு கேட்காது. நீ படுத்து தூங்கு நான் வாக்கிங் போறேன்னு போயிடுவான். நீ படுத்து தூங்கு நான் ஜாக்கிங் போறேன்னு போயிடுவாங்க இல்லையா? நீ வீட்டுக்குள்ளே ஏறி நான் எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வரேன்னு அவங்க போயிடுவாங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவங்களுக்கு தான் இவன் கட்டுப்படணும். நான் சொல்ல வருகிற தகவல், மரணம் வரும் என்று தெரியும். அல்லாஹு தஆலா மரணத்திற்கு முன்னதாகவே இறைவனுடைய திருப்தியையும் இறைவனுடைய மரியாதையும் பெற வேண்டும் என்றால் பெருமானார் வழிக்கு வரணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பழக சொன்னாங்க மக்களிடத்துல? பெருமானார் மக்களின் கடமை என்று என்ன எதையெல்லாம் சொன்னார்கள்? அல்லாஹ்வின் கடமை என்று எதையெல்லாம் எதையெல்லாம் சொன்னாங்க? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆனால் இந்த தலைகீழ் இருள் நிறைந்த கபருக்கு ஒளியாக நான் இதை கொண்டு செல்வது, மரணம் தொடுகிற பொழுது சக்கராத் வேதனை ஏற்படும் என்று பெருமானார் சொன்னார்களே, அந்த சக்கராத் வேதனை என்பது ஆக கடுமையான வேதனை என்று பெருமானார் குறிப்பிட்டார்களே, அந்த வேதனையிலிருந்து என்னை பாதுகாக்க துனியாவில் வாழும் பொழுது நான் எதை சேமித்து வைத்திருக்கிறேன்? ஒவ்வொரு முஸ்லிமும் இதை அனுதினமும் என்ன வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இதுவெல்லாம் அன்றாடம் சிந்திக்க வேண்டும். நல்லோர். எத்தனையோ ஜனாசாக்களை கலந்து கொள்கிறோம். எத்தனையோ ஜனாசாக்களில் தந்தை இறந்து போனார்கள், பெற்றோர்கள் இறந்து போகிறார்கள், உறவுகள் இறந்து போகிறார்கள், குளிப்பாட்டுறாங்க, அவர் எல்லாம் செய்வாரு, எல்லாத்தையும் கொண்டு போய் பத்திரமா கபர்ஸ்தான தஃபன் பண்ணிட்டு பிறகு அப்படியே மறந்துடுவார். மனிதன் மறதியாளன் இல்லை என்றல்ல, ஆனால் மறந்து விடுவதிலேயே ஆக மோசமானது கபரை மறப்பது. மறந்து விடுவதிலேயே ஆக மோசமானது மரணத்தை மறப்பது. மறந்து விடுவதிலேயே ஆக மோசமானது மறுமையை மறப்பது என்று நம்முடைய மார்க்கம் அடையாளப்படுத்துகிறது. இது மறக்க முடியுமா ஒவ்வொரு முஸ்லிமும்? மரணம் என்பது உண்டு, கபரு என்பது உண்டு, மறுமை என்பது உண்டு, மறுமையில் மீசான் என்பது உண்டு, மறுமையில் சொர்க்கம் என்பது உண்டு, நரகம் என்பது உண்டு. அதுதான் உண்மையான வாழ்வு என்றார்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள். அலி கர்ரமல்லாஹு சொன்னாங்க, துனியால வாழுகிற ஒவ்வொருவனும் தூங்கிக் கொண்டிருக்கிறான். என்ன சொல்றாங்க? துனியாவில் வாழுகிற ஒவ்வொரு மனிதனும் தூங்கிக் கொண்டிருக்கிறான், அவன் மரணம் வந்து விட்டால் விழித்துக் கொள்கிறான் என்றார்கள்.
மரணம் வரும்பொழுதுதான் இவனுடைய வாழ்வே ஆரம்பமாகிறது என்று அடையாளப்படுத்துகிறார்கள் ஹதரத் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மின் இக்திராப் மின் மின் இக்திராபி ஸாஅ, மறுமை நாளினுடைய அடையாளங்களில் ஒன்று என்ன தெரியுமா? ஐ யத்ஹர மௌத்துல் ஃபுஜ்அதி, திடீர் மரணங்கள் ஏற்படுவது. இன்னைக்கு நடக்குதா இல்லையா? आखिरत की निशानियों में से एक अचानक मौत जाहिर होगी, यानी जैसे क़यामत करीब आएगी अचानक मौत जाहिर हो जाएगी। மறுமை நாள் சம்பவிக்க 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 திடீர் மரணங்கள் அதிகமாகும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நடக்குதா இல்லையா? துனியாவுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். பெருமானார் மறுமையின் அடையாளங்களை எத்தனையோ விஷயங்களை பட்டியலிட்டார்கள். சிறிய அடையாளங்கள் என்றும் பெரிய அடையாளங்கள் என்றும். பெரிய அடையாளங்கள் இன்னும் வரவில்லை, அதனுடைய துவக்கமே இன்னும் வரல. ஆனா அது அது வருவதற்கு உண்டான எல்லா அடையாளங்களான சிறிய அடையாளங்கள் நமக்கு முன்னால் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது வருவதற்கான எல்லா சிறிய அடையாளங்களும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நாம் பார்க்கிறோம். அதில் ஒன்றுதான் திடீர் மரணங்கள் ஏற்படுவது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பார்க்கிறோம் எத்தனையோ மரணம். ஒண்ணுமில்லை, நமக்கு தெரிஞ்சவங்க கார்ல போய்கிட்டு இருந்தாங்க, கொடைக்கானல் மலைப்பாதையில போய்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஏதோ ஒன்று ஏற்பட்டு அந்த டிரைவர் புதியவர் போல் தெரியுது, மலைப்பாதையில் அவர் ஓட்டி பழக்கம் இல்லை. அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வாகனம் வந்துருச்சு. எதேச்சும் அப்படியே ஜாலியாக சந்தோஷம் பேசிக்கிட்டே போகும்போது டிரைவர் ஓட்டிட்டு போயிருக்கிறாரு. திடீர்னு ஒரு ஏத்தால ஒரு வாகனம் வந்த உடனே ஏழு வயது எட்டு வயது குழந்தையோடு இவர்கள் பயணிக்கிறார்கள். கணவன் மனைவி சொந்த பந்தங்கள்லாம் ஒரு ஒரு ஆறு பேர் ஏழு பேர் அந்த குழந்தையோடு சேர்த்து. திடீர்னு ஒரு வாகனம் வந்த உடனே அந்த மலைப்பாதையில் இவர் கையும் ஓடலை காலும் ஓடலை, ஏதோ தடுமாறிடுச்சு வண்டி. தடுமாறின உடனே இந்த குழந்தை மட்டும், இந்த எட்டு வயது பையன் மட்டும், குழந்தை மட்டும் ஜன்னல் வழியா அது எப்படி வெளியே போச்சுன்னே தெரியலங்கிறாங்க. வெளியே போய் தொப்புன்னு விழுந்தோடனே பையன் பிள்ளை இறந்து போச்சு. காரில் உள்ள எல்லாரும் பொழைச்சிக்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சின்ன சின்ன காயத்தோட பொழைச்சிக்கிட்டாங்க. யாராவது நினைத்து பார்த்திருப்பார்களா இப்படி மரணம் வரும், நம்ம பிள்ளைக்கு இப்படி இந்த மாதிரி ஒரு மரணம் வரும், நாமெல்லாம் பொழைச்சிக்கிருவோம், இந்த பச்சை பிள்ளை மட்டும் இறந்து போயிருவான், யாராவது நினைச்சிருப்பாங்களா? அச்சானக் மௌத், திடீரென்று ஏற்படுகிற மரணம். இது மட்டுமா? எத்தனையோ மரணங்கள். உணவு உண்டு படுத்த ஒரு ஆரோக்கியசாலி மரணித்தார், நோயாளி அல்ல, சாப்பிட்டுட்டு படுத்தாரு, ஃபஜ்ருக்கு எந்திரிக்கல, மையத். அது மட்டுமா நல்லவர்களே, சுறுசுறுப்போடு வேலை செய்து கொண்டிருந்தார், எந்த ஒரு நோயும் இல்லாதவர், சுறுசுறுப்போடு வேலை செய்பவர், சுறுசுறுப்பாக ஒரு காரியத்திற்காக வெளியே சென்றார், அந்த காரியத்தை செய்து முடிக்கவில்லை, அந்த இடத்தில் இறந்து கிடக்கிறார் என்று தகவல் வருகிறது.
எத்தனையோ மரணங்கள். நான் சொன்னவங்க, நான் அடையாளப்படுத்தின பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேர், இந்த மூணு பேரும் ஆரோக்கியசாலிகள். குழந்தைக்கு என்ன நோய் இருக்கும்? ஆரோக்கியசாலி, சாப்பிட்டு படுத்தார், இறந்துட்டாரு. நல்ல சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர், ஆரோக்கியமாக இருந்தவர், வெளியே போனார், போன இடத்துல வஃபாத் ஆயிட்டாரு. இன்னைக்கு நம்ம வெளியே போகணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய சட்ட துணிமணிகளை எடுத்து வைக்கிறோமோ இல்லையோ, சுகர் மாத்திரையை வச்சுட்டியா, பிரஷர் மாத்திரையை வச்சியா, அந்த ஊசியை வச்சியா, இன்சுலின் ஊசியை வச்சியா, எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கிட்டு தான் நம்ம இங்கிருந்து போறோம், ஒரு பயணத்தை துவங்குகிறோம். உண்மையா பொய்யா? அப்ப இவ்வளவு நோய்களையும் வைத்துக் கொண்டு இவ்வளவு மாத்திரை மருந்துகளோடு நாம் பயணம் செய்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். அனைவருக்கும் நீளமான ஆயுளை தந்தருள் புரிவானாக. அவன் தருகிற ஆயுளினுடைய ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ் ரசூலுக்கு முரண்பட்டு வாழாத நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இன்னைக்கு பார்க்கிறோம் திடீர் மரணங்கள் இப்படியாக ஏற்படுகிறது. இந்த ட்ரம்ப்னு ஒருவர் இருக்கார் பார்த்தீங்களா? ட்ரம்பா ட்ரம்மா ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல அவர் ஒரு சவடால் விட்டார். நான் என்ன சவடால் விட்டார் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் பதவி ஏற்கும் பொழுது கசாவை தீயிட்டு கொளுத்துவேன் என்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி கலிபோர்னியால பத்திக்கிட்டு ஏறியது பத்து நாளா, இன்னும் அணைக்க முடியல. இப்பதான் எனக்கு காலையில தகவல், லேசா காற்று குறைஞ்சிருக்குது, அதனால கொஞ்சம் அணைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம நேரில் பார்க்கல, செய்தியை பார்க்கும்போது தான் தெரிய வருது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, கலிபோர்னியாவில் உள்ள மக்கள் எரிந்து சாம்பலாக, அவர்களுடைய பொருள் எல்லாம் எரிந்து எரிந்தவர்கள் நஷ்டவாளிகளாக இருக்கிறார்கள் என்று நாம் இங்கு சந்தோஷமாக குறிப்பிட்டு சொல்லவில்லை. இஸ்லாம் நமக்கு அப்படி சொல்லித் தரல. ஒரு ஆட்சியாளன் எவ்வளவு பெரிய மமதையோடு அவன் அந்த வார்த்தையை பயன்படுத்தினா பாருங்க. படிச்சவன் தானே, பட்டங்கள் பெற்றவன் தானே, அப்படி சொல்லலாமா? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நாமும் அதிலிருந்து படிப்பினை பெற காத்திருக்க வேண்டும். நமக்கும் படிப்பினை வேண்டும் இல்லையா? அந்த நாடு எரிகிறது என்றால் அந்த மக்களுடைய அந்த பொருள் எல்லாம் நஷ்டமாக, அதிலிருந்து படிப்பினையை பெற்றுக்கொண்டு அவர்கள் நல்வாழ்வுக்கு துவா செய்கிற மனோநிலையை தான் இஸ்லாம் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது. அதைத்தான் நாம சொல்றோம். எதையுமே எந்த நேரத்தில் என்ன செஞ்சிடக்கூடாது, யாரையும் அப்படி இப்படி பேசிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அது போன்ற மரண சிந்தனையோடு வாழ்பவர்களாகவும் நன்மையை அதிகமாக அதிகம் செய்யக்கூடிய நல்லடியார்களாகவும் இறைவனை பயந்து வாழுகிற மனோநிலை உடையவர்களாகவும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.